இன்றைக்கி வீடியோவில் துணி காய போடுற கிளிப்பு வச்சு தான் நம்ம யூஸ்ஃபுல் டிப்ஸு பார்க்க போகிறோம். துணி காய போடக்கூடிய கிளிப்லேயே சில்வர் டைப்பில் இந்த மாதிரி பிளாஸ்டிக்கில் நிறைய டைப் இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம கிச்சனுக்கும் நம்ம வீட்டுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி என்னென்ன ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி வீடியோவில் பார்த்துடலாம் வாங்க.
இந்த டிப்ஸ் பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கட்டப்பையில் இருக்கக்கூடிய குச்சி இந்த மாதிரி தனியாக இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அதில் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடிய இந்த துணிக்காய போட கிளிப்பு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டு இப்படி வச்சுக்கோங்க. இதே மாதிரி ரெண்டு கட்டப்பை குச்சி வேணும். இதுலேயும் இதே மாதிரி இங்கே எப்படி நீங்கள் கிளிப்பு வச்சுருக்கீங்களோ அதே மாதிரி இந்த இடத்துலையும் இதே மாதிரி கிளிப்பு வச்சு இப்படி வச்சுக்கோங்க. இது வந்து நம்ம கிச்சனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் டிப்ஸாக இருக்கும். இப்போ நீங்கள் பிளேட்ஸ் எல்லாம் வைக்கணும் அப்படின்னா அதுக்கு ஸ்டாண்டு இல்லை அப்படின்னு கவலைப்பட வேண்டியதில்லை. இந்த மாதிரி பாருங்கள், நீங்கள் வந்துட்டு இந்த கிளிப்பு சென்டரில் இருக்கக்கூடிய இடங்களில் வந்து நீங்கள் இந்த பிளேட்ஸ் வச்சு அரேஞ்ச் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பார்க்குறதுக்கு லுக்காகவும் இருக்கும். நம்மளுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற நேரத்தில் இந்த மாதிரி இந்த கிளிப்பு வச்சு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னுடைய சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கக்கூடிய மளிகை பொருளெல்லாம் இருக்கும். அது வந்து இந்த மாதிரி இந்த துணிக்காய் போடுற கிளிப்பு வந்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. நம்ம வைக்கக்கூடிய ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடிய ஐட்டம் எல்லாமே இந்த மாதிரி இந்த கிளிப்பு வச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் ஆர்கனைஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய இந்த டோரில் சைடில் எல்லாம் வந்து நம்ம இந்த மாதிரி மளிகை பொருளெல்லாம் நம்ம இந்த மாதிரி கிளிப் எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வேணுங்கிறப்ப ஈஸியாக நம்ம இந்த கிளிப் எடுத்து அதை யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் இந்த மாதிரி மாட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பாக்ஸுகளில் நீங்கள் பொருள் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சாலும் இந்த மாதிரி கிளிப்பு போட்டுக்கோங்க. இப்போ சாக்லேட்ஸு இல்லை ஏதாவது திங்ஸ் உள்ளே வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஃப்ரிட்ஜு டோரில் வந்து இந்த மாதிரி கிளிப்பு வந்து சொருகி விட்டிங்கன்னா இந்த பாக்ஸில் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு வைக்கிறதுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பாக்ஸ் உங்களுக்கு காமிச்சேன். இந்த மாதிரி நான் டோரில் வந்து வச்சுருக்கேன். நம்மளுக்கு ஏதாவது திங்ஸ் உள்ளே வச்சுட்டு எடுத்துகிட்டு வைக்கிறப்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சாக்கு நெக்ஸ்ட் டிப்பு, இது ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கிளிப்பினுடைய பேக் சைடில் வந்து இந்த மாதிரி டபுள் சைட் செல்லோ டேப் ஒட்டிக்கோங்க. உங்கள் வீட்டில் பீரோ அல்லது வார்ட்ரோப் எது இருக்கோ அதில் வந்து நல்லா இதை வந்து ஃபிட் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா அமுத்தி விட்டிங்கன்னா நல்லா டைட்டாக நின்றுக்கும். நம்ம இந்த மாதிரி கர்ச்சீஃப் எல்லாம் சொருகி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எங்காவது ரொம்ப அவசரமாக போகக்கூடிய டயத்தில் இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பீரோனுடைய கீ இந்த மாதிரி சாவி எல்லாமும் இந்த மாதிரி நீங்கள் இதில் போட்டு விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி ரெண்டு கிளிப்பு வந்து நம்ம வச்சுட்டு சென்டரில் வந்து இந்த மாதிரி நூல் ஒன்று போட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுருங்க. இப்போ இந்த நூலில் வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கிளிப்பு நீங்கள் என்ன கிளிப்பு யூஸ் பண்ணுறீங்களோ அந்த கிளிப்பு வந்து எல்லாமே இந்த மாதிரி இந்த நூலில் வந்து நீங்கள் போட்டு விட்டுக்கோங்க. நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய கிளிப்பு வந்து இந்த மாதிரி இந்த நூலில் மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா லுக்காகவும் இருக்கும். உள் சைடு பீரோவில் இருக்கிறதுனால நம்மளுக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம எடுக்கிறப்ப நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் நம்ம கழுவிட்டு காய வைக்கிறப்ப கொஞ்சம் வந்து உள் சைடு வந்து காயாமல் இருக்கும். நம்ம கிளிப்பு இந்த மாதிரி சைடில் வந்து சொருகிட்டு இப்படி வச்சிட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட அந்த உள்ள தண்ணி இல்லாமல் எல்லா தண்ணியுமே உங்களுக்கு இந்த கேப் வழியாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடுத்த டிப் பார்த்தீங்க அப்படின்னா சமையல் வீட்டில் நம்ம டைல்ஸில் இந்த மாதிரி டபுள் சைடு செல்லோ டேப் போட்டு இந்த கிளிப்பு ஒட்டிட்டு அதில் நம்மளுக்கு இந்த மாதிரி யூஸ் ஆகக்கூடிய பேப்பர்ஸு டெய்லியுமே நம்மளுக்கு சமையல் வீட்டில் ஏதாவது கணக்கெல்லாம் எழுதணும் பிடிக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி எல்லாமே நம்ம இதில் வந்து எழுதி வச்சுக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வந்து காய்கறி வாங்கணும் இல்லை ஏதாவது மறந்துட்டோம் அப்படின்னா கூட அது எல்லாமே வந்து இந்த மாதிரி நம்ம எழுதி வச்சுட்டு வந்துடலாம். நம்மளுக்கு இது வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
நெக்ஸ்ட் டிப்பு, உங்கள் வீட்டு கிச்சனில் இந்த மாதிரி செல்ஃபெல்லாம் வச்சுருப்பீங்க. அதில் வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் இந்த கிளிப்பு மாட்டி விட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கத்திரிக்கோலெல்லாம் யூஸ் பண்ணுறப்ப எடுக்கிறதுக்கெல்லாம் சௌகரியமாக இருக்கும். கத்திரிக்கோலெல்லாம் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி கிளிப்பில் வந்து நீங்கள் மாட்டி விட்டுக்கலாம். இதுக்காக தனியாக நீங்கள் ஆணியெல்லாம் அடிக்க வேண்டியதில்லை. இதில் இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நீங்கள் செல்ஃபோன் வைக்கிறதுக்கெல்லாம் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னு கவலைப்பட வேண்டியதே இல்லை. இப்போ நம்ம இந்த கிளிப்பு வச்ச சூப்பராக ஸ்டாண்ட் ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி இந்த கிளிப்பு வந்து இந்த மாதிரி படுக்க வச்ச மாதிரி நான் வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த மாதிரி இப்போ ரெண்டு கிளிப்பு வந்து வச்சுக்கலாம். இப்போ இந்த ரெண்டு கிளிப்பு வச்சுருக்கேன் பாருங்கள். இன்னும் ஒரு கிளிப்பு வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து இப்போ நீங்கள் இந்த கிளிப்பு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி நிற்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கணும் உங்களுக்கு பார்க்குறப்ப. ரொம்ப ஈஸி தான். இப்படி சாதாரணமாக ஒரு கிளிப் இருக்குது, அது மேலே இந்த கிளிப்பு வந்து இப்படி இது வந்து இந்த ஸ்ட்ரைட்டாக இந்த மாதிரி வச்சுக்கணும். இதே மாதிரி இப்போ நீங்கள் ரெண்டு கிளிப்பு வச்சுக்கோங்க. இப்போ எப்படி இந்த ஒரு கிளிப்பு வந்து நம்ம எப்படி எடுக்கிறோமோ அந்த கிளிப்பு வந்து வச்சுருக்கேன். இன்னொரு கிளிப்பு வந்து நான் எடுத்து இந்த மாதிரி இப்படி வந்து வச்சுக்கணும். இப்போ இந்த இடம் இருக்குது இல்லைங்களா, இது வந்து இந்த இடத்துல வந்து அப்படி இப்படி ஃபிட் ஆகணும், அவ்வளோதான். அந்த மாதிரி தான் வச்சுருக்கேன் பாருங்கள். நான் இப்போ ரெண்டு கிளிப்பு வச்சுருக்கேன். நம்ம வந்து செல்ஃபோன் ஸ்டாண்ட் நம்ம வீட்டில் இல்லை அப்படின்னு வந்து கவலைப்பட வேண்டியதே கிடையாது. இப்போ வந்து நம்மளுக்கு ஈஸியாக செல்ஃபோன் ஸ்டாண்டு வந்து ரெடி ஆயிருச்சு பாருங்கள். நல்லா வெயிட் தாங்கும், சூப்பராக நிற்கிது பாருங்கள். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த டிப்ஸ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது வந்து அதே கிளிப்பே தான் ரெண்டு ரெண்டு கிளிப்பு வந்து சொருகி வச்சுருக்கேன், கொஞ்சம் நம்மளுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்காக. இது இன்னொரு டைப்பு. இந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து இது வெயிட் தாங்கும், உங்களுக்கு கீழே விழுகாது, ஒன்றுமே ஆகாது, யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் உங்களுக்கு இந்த டிப்ஸ் கண்டிப்பாக.
இதே மாதிரி யூஸ்ஃபுல் டிப்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.